தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் 1ஆம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் 3 ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இது உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ராசிநாதன் பலமாக இருப்பதனால் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உடல் நலம் நன்றாக இருக்கும். மனத்தெளிவு உண்டாகும். வீடுமனை வாங்கும் யோகம் உண்டு. ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டு. செய்யும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமாக முடியும். வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் இதுவரை தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை இருந்திருக்கும். காதலிப்போருக்கு இடையே கருத்து வேறுபாடு போன்றவை உண்டாகியிருக்கும். தற்போது ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் அற்புதம் நிகழப்போகிறது.
பிரிந்திருந்த காதல் ஜோடிகள் ஒன்று சேர்வார்கள். இப்போது முயற்சி செய்தால் உங்கள் காதல் எந்த பிரச்சனையும் இன்றி திருமணத்தில் முடியும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை மாறும். உங்கள் வேண்டுதல்கள் சுப நிகழ்ச்சிகளை உங்கள் குலதெய்வ கோவிலில் நிறைவேற்றலாம். எந்த தடையும் இருக்காது. குழந்தை இல்லாமல் தவிப்போருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இதுவாகும். திருமணம் ஆகாத ரிஷபராசியினருக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். நல்ல வரன் அமையும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை மற்றும் அவர் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு இம்மாதம் விசா கிடைக்கும். நல்ல பணியில் அமர்வீர்கள். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு உள்ளார். தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். பணம் உங்களை தேடி வரப்போகிறது. பணம் சம்பாதிக்க சரியான காலகட்டம் இதுவாகும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டம் எல்லாம் சரியாகும். இம்மாதம் இரட்டிப்பு லாபம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்திற்கு வருவதால் நினைத்த எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இம்மாதம் முழுவதும் நன்மைகள் அதிகம் நடைபெற்றாலும் ஜூன் 12ஆம் தேதிக்கு பின் இன்னும் அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து மோதல்கள் நீங்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வீர்கள். அடுத்தவர் சூழ்ச்சியால் ஏற்பட்ட சண்டை முடிவுக்கு வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவர் வழி உறவினர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்ப சுற்றுலாக்கள் சென்று வருவீர்கள். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். விளையாட்டுப் போட்டிகளில் தனிப்பட்ட ஈடுபாடுகள் உண்டாகும். மாணவர்களுக்கு இம்மாதம் முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். ஆசிரியர் அறிவுரையை ஏற்று நடப்பது நன்மை தரும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிலும் நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படவும். உயர்கல்வியில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபாடும் புதிய அனுபவமும் கிடைக்கும். விரும்பிய பாட பிரிவுகளிலும் சேர்வீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இம்மாதம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளிவட்டத்தில் மதிப்பு மரியாதை உயரும். முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கட்சியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தொண்டர்கள் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவார்கள். இம்மாதம் மேலும் சிறப்பாக அமைய சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட செயல்களில் இருக்கும் தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக 7 அல்லது 14 அல்லது 7 மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்பக்குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, 2 வத்தல் மிளகாய், 3 கல் உப்பு, பச்சை கற்பூரம் 3 இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு 10 மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.